அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி நான்கு புகழ் அஃதாவது இல்வாழ்க்கை முதல் ஈகை வரை சொல்லப்பட்ட இல்லறத்தின் கடமைகளை வழுவாது செய்வதற்கு இம்மை பயனாகிய இறவாது எப்பொழுதும் இருக்கும் கீர்த்தி புகழ் எனப்படும். பத்தொன்பது அதிகாரங்களால் இல்லற ஒழுக்கம் கூறப்பட்டது. அதன் பயன் புகழாகும். இறவாது நிற்கும் கீர்த்தியே புகழாகும். இருநூத்தி முப்பத்தி ஒன்றாவது குறள். ஈதல் இசைப்பட வாழ்தல் அஃது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. வறியவருக்கு பொருள் ஈதல் வேண்டும். அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிருக்கு ஊதியம் பயன் வேறு யாதும் இல்லை. பிறருக்கு ஈதலினால் புகழ் பெற வாழ்தலாகிய தொழில் அல்லது உயிருக்கு லாபம் வேறெதுவும் இல்லை என்பது கருத்து. உடல் அழியும் பொருள், உயிர் அழியாத பொருள். உணவில் ஆன சரீரம் இது. அழியாத பொருளை பாதுகாப்போம். உயிரையும் பாதுகாத்தல் ஈதல் சிறந்த வழியாகும். இசைப்பட வாழ்தல் என்றால் புகழாக வாழ்தல் என்பது பொருள். அறம் என்பதே கொடுத்தலிலேதான் உள்ளது. வறியவருக்கு ஈதல் சிறந்தது. உயிருக்கு இது முக்கியம். இதுவே உயிருக்கு பயனாகும். இக்குறளினால் புகழினது சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.